Hi friends, arp coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது 5 ரூபாய் நாணயம் 2009. தாமரை மொட்டுக்கள் பூத்தாற்போல் இருக்கும். நடுவில் 5 ரூபாய் என்றும், ஆங்கிலத்தில் ருபீஸ் என்றும், இந்தியில் ருபீஸ் என்றும் இருக்கும். 2009க்கு கீழே எந்த குறியீடும் இல்லை. அப்படி இருந்தால் அது கல்கட்டா mint என்று அர்த்தம். வருஷம் இருக்கும், ஆனால் எங்கு தயாரிக்கப்பட்டது என்ற மின்ட் இருக்காது. அப்படி இருந்தால் அது கல்கட்டா mint என்று அர்த்தம். Year 2009, value 5 rupees. Nickel brass தகடால் செய்யப்பட்ட நாணயம். Weight 6 gram, diameter 23 mm, thickness 1.9 mm, shape round shape. பின்புறம் அசோக முத்திரையுடன் இருக்கும். இந்தியா ஆங்கிலத்திலும் இந்தியிலும் இருக்கும். இந்த நாணயம் யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 150 ரூபாய் வரை போகும். அதாவது நாணயம் எந்தவித டேமேஜும் இல்லாமல் நல்ல நிலைமையில் இருந்தால், புத்தம் புதிதாக அச்சிடப்பட்டது போல் இருந்தால் இந்த நாணயம் 150 ரூபாய் வரை போகும். எங்களுடைய வீடியோவை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். நாணயங்களை வாங்கும் பொழுதும் விற்கும் பொழுதும் ரொம்ப கவனத்துடன் இருக்க வேண்டும். அதனுடைய உண்மையான மதிப்பு மற்றும் அதன் தன்மையை அறிந்து விற்பனை செய்ய வேண்டும். எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டு இருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.